இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவகாசியை சேர்ந்த தர்மராஜ் என்பவருக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவி வாணிக்கு ஐயப்பன் என்கின்ற இருபத்தி ரெண்டு வயது மகன் உட்பட ஐந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள். இரண்டாவது மனைவி இந்திராணிக்கு முப்பத்தி மூணு வயதான வள்ளி, இருபத்தி ரெண்டு வயதான முருகன் என்கின்ற இரண்டு பிள்ளைகள். இந்த நிலைமையில் வள்ளிக்கும் கோவையை சேர்ந்த நேரு கண்ணன் என்பவருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. பின்னர் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் கணவனை பிரிந்த வள்ளி தாய் வீட்டுக்கு வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அச்சகத்தில் வேலை பார்த்து வருகிறார். இந்த வள்ளியினுடைய தம்பி முருகனுக்கு மது, கஞ்சா போன்ற தீய பழக்கங்கள் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் சில தினங்களுக்கு முன்பு காலை நேரத்தில் முருகன், அவருடைய சகோதரன் ஐயப்பன், நண்பர்களான கணேசன், முகமது இப்ராஹிம், கௌதம், ஜனார்த்தனன் என்கின்ற சாஸ்தா சரவணன், ஹரிஹரன் என்கிற அந்தோணி ஆகியோருடன் முத்தாச்சி மடத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்த சாப்பாட்டை கோழிக்கறி ஊற்றி சாப்பிட்டிருக்கிறார். பின்னர் அனைவரும் அங்கிருந்து வெளியேவும் சென்று விட்டார்கள். அதற்கு முன்பு அவர்கள் மதுவும் அருந்தியிருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் கழித்து வீட்டுக்கு வந்த முருகன் வாந்தி எடுத்து மயங்கியுள்ளார். அவருடன் கோழிக்கறி சாப்பிட்ட மற்றவர்களும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு விழுந்தனர். உடனே உறவினர்களும் அவர்களை மீட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு கணேசன், கௌதம், முகமது இப்ராஹிம் ஆகியோர் பரிதாபமாக இறந்தனர். வீட்டில் மயங்கி கிடந்த முருகனும் இறந்து போனது தெரியவந்தது. மற்ற நான்கு பேரும் மதுரை அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். கெட்டுப்போன மது அருந்திய நான்கு பேர் இறந்ததாக தகவல்கள் பரவியதால் குறிப்பிட்ட சில மதுக்கடையில் மது அருந்திய நாலு பேர் சந்தேகத்தின் பேரில் சிவகாசி ஆஸ்பத்திரியில் சேர்ந்தனர். இறந்து போன நான்கு பேரின் உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டதில் அவர்களுடைய வயிற்றில் குருணை மருந்து, அதாவது விஷம் இருந்ததும் மது இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் அந்தோணி என்பவர் போலீசாரிடம் சில தகவல்களை கூறினார். அதன் அடிப்படையில் போலீசார் தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தினர். போலீசார் பூட்டியிருந்த முருகனுடைய வீட்டை திறந்து பார்த்தபோது விஷம் கலந்த உணவு அங்கு மீதம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக முருகனுடைய தாயார் இந்திராணி, முருகனுடைய அக்கா வள்ளி ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் தன்னுடைய தம்பி முருகன் தனக்கு பாலியல் ரீதியான தொல்லை கொடுத்ததால் அவரை கொல்ல உணவில் விஷம் கலந்து வைத்ததை வள்ளி ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து போலீசார் வள்ளியை கைது செய்தனர். விசாரணையின் போது வள்ளி சொன்னது என்னவென்றால், கணவனை பிரிந்து தாயுடன் வசித்து வந்தேன். என்னுடைய தம்பிக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தீய பழக்கங்கள் அதிகரித்ததால் எல்லை மீறி நடக்க ஆரம்பித்தான். சில நாட்களாக என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்த தொடங்கினான். இதனை நான் யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்து வந்தேன். என்னுடைய தாயாரிடம் கூட இது பற்றி சொல்லவில்லை. இதனால் என்னுடைய தம்பியை விஷம் வைத்து கொல்ல திட்டம் தீட்டினேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் உணவு சமைக்கும்போது கோழி குழம்பில் குருணை மருந்தை கலந்து வைத்துவிட்டு இருக்கன்குடி கோவிலுக்கு தாயுடன் சென்று விட்டேன். அந்த உணவை சாப்பிட்டு அவன் இறந்துவிட்டால் தற்கொலை செய்து கொண்டான் என்று கூறி தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவனுடன் மேலும் மூன்று பேர் இறந்ததால் போலீசாருடைய விசாரணை கடுமையாக இருந்தது. இதில் நான் எப்படியோ சிக்கிக்கொண்டேன். இவ்வாறு வள்ளி கூறியிருக்கிறார். இந்த சம்பவத்தில் வள்ளிக்கு வேறு யாராவது உதவி இருந்தார்களா என்கின்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
வள்ளி வேலை செய்து வரக்கூடிய அச்சகத்தின் உரிமையாளர் செல்வம் என்பவருக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதா என்று போலீசார் அவரிடமும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். வள்ளி கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.